அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் இனிமையான வாரமாக இருக்கும். ராசிநாதனான செவ்வாய் 4ஆம் இடத்தில் நீச்சமடைந்ததனாலும் 2ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனாலும் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாரம். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய தனவரவு பணவரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போன்று ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று ஒன்று குடித்தனத்தில் இருந்து கொண்டவர்கள் ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தால் இந்த வாரத்தில் அந்த முயற்சி ஜெயிக்கக்கூடிய வாரம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் பணவரவு கிடைக்கக்கூடிய வாரம். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய வாரம். மொத்தத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் இனிமையான வாரம்னு சொல்லலாமா? இனிமையான வாரம்னே சொல்லலாம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய ராசியில் குரு பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று குருவுடைய வீட்டில் இருக்கின்றார். இது இரண்டும் ஆட்சி பெற்றதற்கு சமானம். இதுவரை நீங்கள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் நிகழக்கூடிய காலகட்டம் இந்த வாரம். நீண்ட நாட்களாக இல்லம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இல்லம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்தீர்கள். முடங்கி கிடந்த அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாரம் இந்த வாரம். உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி இருப்பதால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சூரிய பகவானோடு இருப்பதனால் புத ஆதிபத்திய யோகம் பெற்று இருப்பதனால் கல்வி பயிலும் மிதுன ராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இதே போன்று காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரங்கள். உத்தியோகத்தில் இதுவரை நிரந்தரமற்ற தன்மை இருந்தவர்களுக்கு நிரந்தர தன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம். அதே போன்று உத்தியோகத்தில் கான்ட்ராக்ட் வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாரம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்குடைய மூணுக்குடைய சூரிய பகவான் 6இல் மறைந்ததால் எந்த காரியத்தை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய வாரம். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். மொத்தத்தில் இந்த வாரம் ஆனந்தமான வாரம் என்று சொல்லலாமா? ஆனந்தமான வாரம் என்றே சொல்லலாம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிநாதனான சந்திர பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்றார். முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவானும் கேது பகவானும் இருப்பதனால் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த வாரம். மற்றும் சந்திரனுடைய கேது இருந்ததனால் மன கிளேச்சிமங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
மற்றும் ராசியில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறதால் உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியில் உணவு வாங்கி சாப்பிடுவதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மற்றும் யூரினரி இன்ஃபெக்ஷனும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் இந்த வாரம் வெளியில் உணவு சாப்பிடுவது, பொது கழிப்பிடத்தை பயன்படுத்துவது, இதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நன்றி. அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் செவ்வாயின் வீட்டில் இருக்கின்றார். புதன் கூட சேர்ந்திருக்கிறார். ஆளும் கிரகமான சூரியன் நல்ல நிலையில் இருப்பதனால் ஆட்சியாளருடன் உங்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்துடன் இதுவரை இருந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இந்த வாரம் விடிவு கிடைக்கக்கூடிய காலம் உண்டு. மற்றும் சூரியனோடு புதன் சேர்ந்திருப்பதால் கல்வி பயிலும் சிம்மராசி என்பவர்களுக்கு கல்வியில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மற்றும் அரசாங்க உத்தியோகங்கள் தேடும் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இந்த வாரம் இனிமையான ஆனந்தமான வாரம் என்று சொல்லலாமா? ஆனந்தமான வாரம் என்றே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த கன்னியா ராசி என்பவர்களே, உங்கள் ராசியில் ராசிநாதனான உங்களுக்கு உண்டான புத பகவான் மற்றும் சூரிய பகவான் மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறார். அதீத தைரியம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள், நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போன்று காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய கன்னியாராசி மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியது. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் மாணவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகி வெற்றி வெற்றி என்று கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த வாரம் ஆனந்தமான இனிமையான அதிர்ஷ்டமான வாரம் என்று சொல்லலாமா? அதிர்ஷ்டமான வாரம் என்றே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். குரு சத சப்தமாய் பார்வையை பார்க்கின்றார். இந்த யோகத்திற்கு பேரு சிவராஜ யோகம் என்று பெயர். இந்த வாரத்தில் நீங்கள் தொடங்குகின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இத்தனை கடந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்ட அன்பர்களுக்கு தடை தாமதம் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடத்திருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த வாரம் அதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதே போன்று திருமண யோகமும் இந்த காலகட்டங்களில் வந்திருக்கிறது. திருமணத்திற்கு முயற்சி செய்யும் துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடத்தில் நீச்சமடைந்து இருப்பதனால் உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய பேச்சில் நிதானம் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதை தவிர அர்த்தாசிரம சனி நடப்பதனால் தனியான வண்டிகளில், உங்களுடைய சொந்த வண்டிகளில் போவதை தவிர்த்துவிட்டு பொது போக்குவரத்தில் போனால் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள். திடீர் பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகள் இல்லை. குரு பகவான் சதசப்தமத்தில் வக்ரமானதினால் கேட்ட இடத்தில் பணம் கிடைப்பதற்கு காலதாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருடனும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம் செய்வதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ராசியில் சூரியன் இருப்பதனால் அரசு கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய வாரம். அன்பார்ந்த தனுராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனானவர் குரு பகவான் 6ஆம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டிலும் சுக்கிர பகவான் உங்களுடைய வீட்டிலும் யோக பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளார். இது ஆட்சி பெற்றதற்கு சமானமாகும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரம் நிவர்த்தியாகி இருக்கின்ற காலகட்டத்தினால் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். 4ஆம் இடத்தில் உள்ள ராகு பகவானால் அம்மாவிற்கு உடல்நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையுடன் பார்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு என்றாலும் உடனடியாக ஆஸ்பத்திரியை அணுகவும். ராசியில் சுக்கிரன் இருப்பதனால் உங்களுக்கு ஏற்றம் இருக்கும் மற்றும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதினால் இந்த வாரம் ஆனந்தமாக இருக்குமா? ஆனந்தமாக இருக்கும். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதனால் எச்சரிக்கையுடன் செயல்படும். கடந்த காலகட்டங்களில் வக்ரமாகியிருந்தார். இந்த காலகட்டங்களில் வக்ர நிவர்த்தி அடைந்து பலம் பெற்றுள்ளார். அதனால் உங்களுக்கு சொன்ன சொல்லில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொடுத்த வாய்ப்பை காக்க முடியாத இடைஞ்சலான நேரமாக இருக்கும். மற்றும் செவ்வாய் பரிவர்த்தனை, செவ்வாயுடைய பார்வையும் சனி பகவானின் மேற்படுவதால் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உஷ்ண தொடர்புடைய உபாதைகள், அடிவயிறு உடைய உபாதைகள் மற்றும் பிறப்புறுப்புகளில் சின்ன சின்ன பிராபலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போன்று சனி பகவான் பிரச்சனை இருப்பதனால், சனி பகவானுடைய பார்வை படுவதனால் நீங்கள் யாரிடமும் வாதம் விதாண்டாவாதம் செய்வதை தவிர்க்கவும், ஆர்கியூமெண்ட் செய்வதை தவிர்க்கும். இந்த வாரம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய வாரம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார் மற்றும் செவ்வாய் பகவானால் பார்க்கப்பட்டிருக்கிறார். அதனால் இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதனால் உங்களுடைய வாக்குகள் பலிதமாகக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத காலகட்டங்களாக இருக்கும். இதை தவிர 4ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதனால் மாத்ரு உடலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பில் கவனமின்மை, ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று செவ்வாய் பகவானானவர் 6இல் நீச்சமடைஞ்சிருக்கிறதுனால் வீட்டில் லைஃப் பார்ட்னர் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் யாருடனும் வாதம் விதாண்டாவாதம் செய்வதை தவிர்த்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசியில் ராகு பகவானும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் நீச்சமடைந்த நிலையில் இருப்பதனால் வீட்டை விட்டு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்றமான காலகட்டங்களாகும். கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருந்தன. அப்படிப்பட்ட தடைகளும் தாமதங்களும் இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் விதாண்டாவாதம் வாதத்தை தவிர்ப்பது சிறந்தது. கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் குரு பகவானானவர் வக்ரகதி பெற்றிருக்கின்றார். வக்ரம் சுக்கிரனும் அவரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதனால் சுக்கிரன் ஆட்சி பெற்றதற்கு சமமானம் இருப்பதனால் உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருடனும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம் மற்றும் வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகச் சிறந்தது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.